Hi viewers, welcome to Tamil360 TV. இன்றைக்கி lemon soap எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம உடம்புக்கு ஆரோக்கியத்தை தரதுலையும் அழகை பராமரிக்கிறதுலையும் சிறந்து விளங்குற ஒரு பொருள்னு சொன்னால் அது எலுமிச்சை தான். ஏன்னா இதில் விட்டமின் சி இருக்குது, நிறைய ஆன்டிசெப்டிக் பொருளும் இருக்கிறதுனால ஸ்கின்ல ஏற்படுற ப்ராப்ளத்தை சரி செஞ்சிடும். எலுமிச்சையில் இயற்கையான ப்ளீச் இருக்குது, அதனால முகத்தில் இருக்க கருமை போயிடும். சன்டன்னால் வர கருப்பையும் எடுத்துரும். முழங்கால் முழங்கையில் இருக்க கருப்பையும் நீக்கிரும். முகத்தில் அலர்ஜி ஏதாவது இருந்தாலும் சீக்கிரமாக குணமாக்கிரும். எலுமிச்சை சாறு இயற்கையான கிளென்சராகவும் ஸ்க்ரப்பாகவும் யூஸ் ஆகுது. அதனால டெட் செல்ஸ் ரிமூவ் ஆயிரும். சருமத்தில் இருக்க அழுக்க கூட க்ளீனாக எடுத்துரும். பிம்பிள்ஸ் வரவே வராது. ஃபேஸில் தேவையில்லாமல் இல்லை அதிகமான எண்ணெய் பசை இருந்தால் வெளியேற்றிரும். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், எலுமிச்சையில் அதிக அளவில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருக்குது. அதனால முகத்தில் சுருக்கம் ஏற்படுறதை தடுத்து நம்மளை நீண்ட நாளைக்கு இளமையாகவே வச்சுக்கும். இந்த லெமன் சோப்புக்கு தேவைப்படுற பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, லெமன் 1 எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் எண்ணெய் 60 ml எடுத்து வச்சுருக்கேன். லை 15 ml ready பண்ணி வச்சுருக்கேன். அதாவது காஸ்டிக் சோடா 5 கிராம் எடுத்திருந்தேன். தண்ணி வந்து 10 ml எடுத்திருந்தேன். டோட்டலாக 15 ml லை. இதை வந்து நான் 4 மணி நேரம் அப்படியே வச்சுட்டேன். லையாக மாறிடுச்சு. இப்போ சோப் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி 100 கிராம் சோப்புக்கு இந்த அளவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு இன்னும் அதிகமாக வேணும்னா இந்த இன்க்ரீடியன்ஸை கூட்டிக்கோங்க, கம்மியாக வேணும்னா குறைச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு லெமன் தோலை சின்ன சின்னதாக சீவிக்கணும். அவ்வளோதான். இப்போ லெமன் தோலை ஃபுல்லாக சீவிட்டேன். இந்த லெமன் தோலில் நிறையா பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரியும். அதனால தான் இந்த தோலை வேஸ்ட் பண்ணாமல் இதையும் நம்ம சோப்பில் ஆட் பண்ண போகிறோம். ஸ்க்ரப்பு மாதிரி இருக்குது. இப்போ லெமனை ரெண்டாக கட் பண்ணி இதிலேருந்து சாறு எடுத்துக்கணும். அடுத்து நம்ம எடுத்து வச்சிருக்க லெமன் தோலை இதில் போட்டு மிக்ஸ் பண்ணணும். இப்போ ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்து எடுத்து வச்சிருக்க ஆயிலில் லெமன் ஜூஸை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கணும். ஆயில் கூட லெமன் ஜூஸ் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. அடுத்து இது கூட ரெடி பண்ணி வச்சுருக்க லையை ஆட் பண்ணிக்கணும்.
இதில் வந்து நான் ஸ்மெல்க்காகவும் கலருக்காகவும் எதுவுமே ஆட் பண்ணல. உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், லை ஆட் பண்ணி எப்படி கெட்டி ஆகுதுன்னு. இப்போ நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இதை மோல்டில் ஊற்றிக்கணும். இது ஒவ்வொன்றும் 100 கிராம் வரும். நம்ம வந்து 100 கிராமுக்கு தான் செஞ்சோம். கரெக்டாக மோல்டு வழியாக வந்துடுச்சு. இது வந்து செட் ஆக 12 மணி நேரம் ஆகும். 12 மணி நேரம் வெயிட் பண்ணி சோப் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். 12 மணி நேரம் ஆயிடுச்சு. சோப் செட் ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், சோப் நல்லா செட் ஆயிடுச்சு. இந்த சோப்பை யார் வேணால் யூஸ் பண்ணலாம். வாங்க இப்போ இந்த சோப்பை யூஸ் பண்ணி காமிக்கிறேன். நான் இப்போ இந்த சோப்லேருந்து ஒரு சின்ன பீஸ் எடுத்து யூஸ் பண்ணி காமிக்கிறேன். நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்பீங்க இந்த சோப்பில் நுர வருமானு. அதனால் நான் வந்து இப்போ யூஸ் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ நுர வருதுன்னு. இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் டவுட் கிளியர் ஆகிருக்கும் இந்த சோப்பில் நுர வருதான்னு. நான் வந்து டெமோக்காக தான் யூஸ் பண்ணி காமிக்கிறேன். செஞ்சதுலேருந்து 30 நாள் கழித்து தான் இந்த சோப்பை யூஸ் பண்ணணும். இந்த சோப்பை செஞ்சதுலேருந்து 2 வருஷம் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணலாம். நீங்களும் இந்த lemon soap செஞ்சு யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விரும்புகிற ஒருத்தருக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். Tamil360 டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.